அனைத்து விதமான கடல் உணவுகளையும் நம்பிக்கையுடன் பெற்றுக்கொள்வதற்கு நாடுங்கள் லவ்லி ஓசன். சகல விதமான மீன்களும் வெட்டி தரப்படும் உடனுக்குடன்.
நான் சில கண்ண நாள் பக்கம் வார இல்லை. இந்த இந்த வீட்டு பக்கம் நீ அப்பா ஸ்ரீலங்காவுக்கு போனதுலேருந்து இந்த லைனே நான் வர இல்லை. பேருந்து நான் நீ- நீ வந்து அடித்த பிறகுதான் நான் வந்துட்டான் சிங்கன்னு சொல்லி போட்டு பாருந்தேன். டேய் எழும்புற எழும்புற சிங்கன் வந்துட்டானே நான் சந்தோஷத்தோட வாரேன். இங்க வந்து கிடக்கிற இப்படி சரியா அழுப்பா இருக்கா?
அந்த அங்கத்தே இல்லை, அந்த கிளைமேட்டுக்கு இங்கே வந்தோடனே இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு உடம்பெல்லாம் இதோடு செய்யுது அண்ணன்.
ஓ, இருக்கும் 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 தான்.
ஏன்னா எனக்கு அது வெயில் சரியான வெயில் தானே அங்கே.
ஓ
அது இங்கே வந்தோடனே டக்குன்னு குளிர்பட தேகம் எல்லாத்துலேயும் அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி கிடக்கு.
ஓ அங்க அப்படித்தான்டா இருக்கும். என்ன நீங்க யூரோப்புக்குள்ள பிறந்து வளர்ந்தனே தான் அங்கே. அடே நீ அங்க போயில கடந்து போறேன்னு சொன்ன நீ.
ஓமன்
அடே நீ மொட்டை அடிச்சு பார்த்தா இந்த இங்க காப்பியலுக்கும் உனக்கும் வித்தியாசம் தெரியாது. அப்ப நீ போய் அங்க கறந்து போயிருக்கேன்னு சொல்ற. எனக்கு என்ன
அண்ணன் என்ன இருந்தாலும் அண்ணா, அந்த உங்களோட இந்த இந்த நாட்டை விட்டுட்டு அங்கே போன உடனே அண்ணன் அந்த வெயிலையும் மற்றது இப்போ நாங்கள் இங்கே காலமே இல்லைன்னு சொன்னால் லைட்டாக ஏதாவது பான் சொக்குலா ப்ரசோன் பான்ரிசா அதோட ஒரு கஃபே குடிச்சிட்டு இருந்துருவோம்.
ம்
அங்கே வந்து என்னென்னு கேட்டால் காலையிலேயே வந்து தோசை இட்லி புட்டு இடியப்பம் அப்படின்னு சொல்லி சாப்பாடை கொண்டு வந்து சாப்பிட்ட உடனே என்ன, ஆனால் அங்கே வந்து அந்த வெயிலுக்கு வந்து சாப்பிடணும் போல தான் இருக்கும். அது சாப்பிட்டு விட்ட உடனே இப்போ இங்கே வந்த உடனே என்ன உடம்பெல்லாம் ஒரு கனதி மாதிரி கிடக்கு.
அங்கே அப்பம் அப்ப அப்பம் முடியப்பம் அதோட சாப்பிட்டோம்னு உனக்கு வயிறு பெரிய பிரச்சனை பண்ணுதோ.
வெயிட்டிங் ஒரு
அடே இங்கேயும் அதாட சாப்பிட்றீங்க.
இல்லை, நாங்கள் மார்னிங் எடுக்க மாட்டோம் தானே. மார்னிங்கில் வந்து இங்கே உங்களுக்கு நான் அண்ணன் அஞ்சரைக்கு நாங்கள் மெட்ரோ இறங்கி ஓடுறோம், நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். அது மத்தியானம் வந்து காஞ்சி போட்டு வந்து மத்தியானம் தான் காஞ்ச மாடு கம்பில் விழுந்த மாதிரி அப்படியே ஒரு பீங்கானில் போட்டுட்டு சாப்பிட்றோம். அது அப்போ அங்கே அப்படி இல்லைன்னு அங்கே மத்தியானத்துக்கும் வந்து கறியல் அது எழுதுன்னு சொல்லி நான் இன்னும் இன்றைக்கி அது தெரியும் தானே உங்களுக்கு, நான் எனக்கு வந்து சாப்பாடெல்லாம் அங்கே இருந்து இங்கே இருந்துட்டு நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் இப்போ வந்துட்டாங்க. அப்போ நான் கொமாண்ட் பண்ணி கொமாண்ட் பண்ணி சாப்பிடுவேன்.
அதான் அதான் அந்த அந்த மனுஷனை கடை சொன்னவள் இங்கே இருந்து நீ ஐயோ நான் ஸ்ரீலங்காவுக்கு போகிறோம் ஸ்ரீலங்காவுக்கு போகிறோன்னு ஓடி திரிவாய். பேருந்து அங்கே போனோன்னா நீ அவளுக்கு அரியணம் கொடுக்கலாம் இல்லைவா நாங்கள் ஊருக்கு போவோம் பிரான்ஸுக்கு போவோம் பிரான்ஸுக்கு போக மாட்டோம்.
ஆனால் இங்கே இருந்து போக என்ன ஸ்ரீலங்காவுக்கு போகணும் போகணும் போகணுன்ற ஒரு ஒரு ஆசை இருக்கும். அங்கே போய் இறங்கின உடனே ஒரு டூ வீக்ஸ் தானே அங்கே நிற்கலாம்.
ம்
எனி டைம் அங்கால நிற்கல. அது பிறகு அங்கே அப்படி இந்த டூ வீக்ஸ் முடிஞ்ச கையோட எங்கே எப்போங்கிற நாட்டுக்கு போவோம்ங்கிற நாட்டுக்கு போவோம்னு சொல்லி தான் மனம்.
நீங்கள் அங்கே போகணும்னு துடிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
எங்கே அண்ணா இப்போ இங்கே வந்தானே நெடுகல மண்ண இந்த குளிருக்கேம் அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் இருந்துட்டு அங்கே போய் என்ன அந்த வெயில் பட்டு அந்த உப்பு தண்ணி எல்லாம் அது இதுக்கு தான்.
அங்கே ஸ்ரீலங்காவுக்கு தான்
இப்போ நான் என்ன அங்கங்கே காங்கேசந்துறை மற்றது கீரிமலை மற்றது இந்த காரைநகர் அந்த பக்கம் ஹோட்டல் இதுல எல்லாம் கடற்கரையில எல்லாம் போய் கொஞ்சம் குளிச்சு குளிச்சு உடல் இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுகம் சுவாத்தியமாக உடல் நிலைக்கு அப்புறம் அப்போ தான் நல்ல. மற்றது அந்த வெள்ளை மணல் இருக்குல்லோ, வெள்ளை மணலுக்கு அப்படியே படுத்துக்கிறோண்டு வெள்ளை மண்ணை அள்ளி எல்லா இடம் என்ன நோ என்ன மேலுக்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே அந்த கடற்கரையில் அப்படியே படுத்துருக்கேன்னு அப்படியே சொர்க்க சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருந்தது அண்ணே.
பூசுறது பண்டி கிடந்த மாதிரி இருக்கும்.
அந்த அப்படி கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு கிழமை தானே.
மற்றது அந்த கதை இருக்குது பொருவாரம் ஊரில் இடம் இப்படி ஒரு தரமான வீடை கட்டின நீ பிள்ளைங்க பெட்ரூம் இருக்குது, நான் இருக்குது, டிவி கிடக்கு, சகலதும் கிடக்கு. அதுக்கப்புறம் என்னடா உனக்கு ஒரு எடுப்புண்டு எடுத்து நீ ஹோட்டலில் போய் தங்கினியா?
என்ன நான் என்ன அனுமான் கையில் வீடு காவின மாதிரி ஒரு இடத்துக்கும் காவி கொண்டு தெரியட்டா. கண்டியில் போனால் காலி கண்டி பதுளை மஸ்கெலியா நுவரெலியான்னு சொல்லி போகிற இடம் இல்லாமடாப்பா என்ன வீட்டை கொண்டே போகிறது. நான் அங்கே அங்கே நம் கொட்டலுண்டா மன்னிப்பி கொட்டல்டாப்பா. அப்படி கொட்டல்கள் வந்து இங்கே இல்லையா, இங்கே இல்லை, ஒரு இடம் இல்லையா, அப்படி கட்டி வச்சுக்கிறாங்க கொட்டல். அதோட வந்து இயற்கையோட அமைஞ்ச கொட்டல் அது. அங்கே ஹோட்டலில் வந்துடாப்பா குளிக்கிறது, அப்புறம் அப்படியே சாப்பாடு வருமாடாப்பா. அங்கே இங்கே இவ்வளோ இவ்வளோ தண்ணி மட்டத்துக்கு நிற்பேன் அந்த இதுக்குள்ளே நீச்சல் தடாகத்துக்குள்ளே நீச்சல் தடாகத்துக்கு எழுந்தோண்டு அப்படி கையை காட்டி விட்டாடாப்பா அப்படியே சாப்பாடு வரும். அப்போ அதுக்குள்ளே இருந்து சாப்பிட்றது, தண்ணி அடிக்கிறது, சகலதாப்பா அங்கே. அதாவது வந்து ஒரு மனுஷன் அங்கே அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ கிடக்கு, அதை அனுபவிக்காமல் சும்மா இங்கே இங்கே நின்று இப்படியே அங்கே இங்கே இந்த லாஜப்புளும் லாக்குறனையிலையும் சுற்றி கொண்டு இருக்கிற பிரயோஜனம் இல்லை. உலகம் பெருசாக போ. அப்போ இந்த பெரிய உலகத்துக்குள்ளே நாங்கள் சுற்றி திரிய வேணும்.
இந்த அடே உலகம் பெருசுன்னு எங்களுக்கு தெரியும். என்ன இங்கே இல்லாத ஹோட்டல் வந்து இலங்கையில் இருக்கிற சொல்லி கொண்டு இருக்கேன். என்ன நான் கேட்டது யாழ்ப்பாணத்தில் இந்த வீட்டுக்குள்ள சீதனம் தான் வீடு இருக்குல்ல, அதுல நீ தங்கியிருக்கலாம் நேடா.
அது சீதனம் தந்தது அது வீடு அது.
அப்ப
அடே அதுக்கு நாங்கள் வாரம் ஒன்று சொல்லி போட்டுவிடா சீனிவாக்காரன்ட்டு ஒரு கட்டில கொண்டு போட்டிருக்கிறாங்க. அது கட்டிலுக்கு மேலே போட்டால் அது அந்த கம்பி கட்டி அது நான் சும்மா இருக்கவே தண்டை வாட்டுக்கு எலும்பி எலும்பிய கிரு சொல்லி சத்தம் கேட்குது. அப்போ நான் இரவில் அப்போ எனக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி அடிக்கணும். தண்ணி சும்மா தண்ணியா ரெண்டு ரெண்டு லிட்டர் தண்ணியை கொண்டு வந்து வச்சுட்டு நான் எலும்பி எலும்பி தண்ணி எடுக்கிறேன்.
தண்ணி சும்மா தானே,
அப்போ நான் எழும்ப அதை கிரக்கணும், அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு போய் அதில் இருக்க கிரக்கண்டும். அப்போ நான் விடிய எழும்பி வர வெளியில இருந்து எங்கட படிகளெல்லாம் படுக்கிறவங்களாம் வெளியில் அவங்கள என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க.
ஏ ஏன் ஒரு மாதிரி பார்க்குறாங்க?
அண்ணே நான் என்ன இருக்கிறது எழும்புறது தண்ணி குடிக்க போகிறது போனோம்னா அது என்ன செய்யும் என்று கேட்டால் கம்பி கட்டில்லானே அது வந்து கிரக் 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 ரெண்டு சத்தம் கேட்க அங்கே வெளியில் படுத்தங்கிற பொடிகள் இருக்கிறாங்களா அவங்க எல்லாருக்கும் என்ன பார்க்க ஒரு மாதிரி. அதை விட என்ன என்னன்னு கேட்டால் இது கிறுக்குறா கிறுக்குறா கிறுக்குறான்னு சொல்லி கட்டு சத்தம் கேட்க நான் மேலே பார்த்தோன்னா மேலே அந்த முகடு இருக்குல்லோ முகட்டுல பார்க்க எனக்கு பயம் வந்துட்டுது. என்னன்னு கேட்டால்
சீட் அடிக்கிறீங்க
இவங்கள அவங்க யாரும் என்ன சீட் அடிச்சுக்கிறாங்க, இவன் சும்மா காசு அனுப்ப அனுப்ப அவங்க சீட் அடித்த காசுல தாங்கள் சிகரெட் அடிச்சு விட்டுட்டாங்க. அது அதை பார்க்கன்னா பயம் வந்துட்டுது. நான் அதுக்கு இங்கே பாருங்க ஒன்று இவ்வளோ இந்த இந்த உயரத்துக்குள்ள வாழ்ந்த எனக்கு இதுக்கு மேலே இப்படி ஒரு இதுக்குள்ளே கொண்டு என்ன விட்டா அப்படி இருக்கும். நான் இன்னொன்று நான் ஹோட்டலுக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன்.
நீ என்ன பேக்கு பேக்கு பய மாட்டான், மேலால பேய் வந்து இறங்க மாட்டான்.
அதான் அதான்
என்னாச்சே
அண்ணன் அங்கே பக்கத்தில் முழுக்கன்னா பாவாடை இந்த பாவட்டை குள அந்த இது இது வாழை அது இதுன்னு சொல்லி மரம் செடிய கொடியெல்லாம் அதுக்குள்ளே நிற்கும். அப்படியே நுழம்பு வந்து அது சத்தத்தோடு என்ன வந்தோன்னே அப்படியே குத்துது, கண்ணை பார்த்து கொண்டு நிற்க குத்துது. அப்போ போய் இந்த அதுக்கு போய் இந்த ஒரு விலை வேண்டும் அதை அதை விட்டு ஹோட்டல் என்ன ஏசி ஹோட்டல் என்ன ஏசி ரூமில் அந்த மாதிரி இது. மற்றது ஹோட்டலில் அப்படியே வெளியில் வந்த உடனே அப்படியே நாங்கள் அப்படியே நின்றால் பிரேக்ஃபாஸ்ட் அப்படியே வரும். என்ன பிள்ளைகள் வருங்கள், டீ வரும், அது வரும், இது வரும். அதை விட என்ன முன்ன என்ன சொல்லுங்க அப்போ.
படிவான பிள்ளைகள் என்ன
இல்லை இல்லை படிவான பிள்ளைகள்லாம் நாங்கள் வேலை செய்கிற பிள்ளைகள்லாம் படிவான பிள்ளைகள்லாம். அதை விட அவங்க என்ன கொண்டு என்னென்னு கேட்டால் எங்கட எங்கடைய ஆக்கள் இருக்கிறதா இந்த புலம்பெயர்ந்த தமிழாக்கள் அவைகளெல்லாம் மேலே இருந்து சைட்டில் இருந்தெல்லாம் ஆக்கள் வரிவினம். அப்போ எங்களுக்கு எங்களுடைய ஆக்களை கண்ட உடனே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருமோ இல்லையோ?
ஊர்ல இருந்தா தான் வெளிநாட்டுக்கு வந்து நீங்க வெளிநாட்டுக்கு வந்து போட்டு திருப்பி ஊருக்கு போட்டு நீ சொல்ற அதை எங்களுடைய ஆக்கள் வந்தாங்க. அப்ப அங்க ஊர்ல இருக்கிறாங்க உங்களுடைய ஆக்கள் இல்லை.
அண்ணன் ஊரில் அங்கே ஊரில் இருக்கிற ஆக்களை இந்த பக்கத்தில் வையுங்கோ, இங்கே இருந்து போனாக்களை இந்த பக்கத்தில் வையுங்கோ, ரெண்டை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போட்டு பாருங்கோ, வித்தியாசம் தெரியும்.
என்ன வித்தியாசம் தோன்றிருக்க?
இது. ஆனால் க்ரீம் என்ன, இங்கே இங்கே க்ரீமை எல்லாம் பூசி கொண்டு உடனே அது ஒரு பளபளப்பு. அங்கத்தே க்ரீம் பூசினாக்களுக்கு ஒரு காஞ்சி கருவாடு பத்தின மாதிரி தானே அவன் இந்த உடம்புகள் கைகள் கால்கள் எல்லாம் இருக்கும்.
அப்ப அதால உங்களுடைய ஆக்கள் இல்லை அவைய.
ஆனால் மற்றதானே அவங்களோட தலைமைகள் அதுகள் இந்த மா தாடிகள் அது எல்லாத்தையும் பார்த்தால் வெள்ளை கருப்பு எல்லாம் வந்து அதுக்குள்ளே இதான் இதான் இங்கே இங்கேருந்து போனவங்களோட எல்லாத்தையும் பார்த்தா ஒன்றில் ஏதாவது ஒரு கலராக இருக்கும், இல்லைன்னு சொன்னால் ஒன்லி பிளாக்காக இருக்கும், இல்லைன்னு சொன்னால் ஒயிட்டாக இருக்கும்.
ஒன்லி ஒயிட்,
இது அவங்க வந்து பிளாக் ஒயிட் எல்லாம் ஒரு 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 என்னென்னு சொல்கிறது.
not discipline.
மற்ற மற்ற மற்றது தானே இந்த பல்லுகள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் பார்த்தா இந்த பெத்தில் பார்க்க சப்பி போட்டு ரெட் கலரில் அது என்னென்னு சொல்கிறது, ரெட் கலர் மாதிரி இருக்கும். அப்போ இங்கே எங்களுடைய ஆக்களோட பல்லை பார்த்தா அப்படியே பிளாக் அண்ட் அந்த இது மாதிரி.
அது அது கட்டுற பல்லு தானே. இங்க வா, இப்ப என்னோட கதைச்ச மாதிரி நீ வெளியில கதைக்காத. அங்க பல்லு சரியில்லை, முகம் சரியில்லை, கிரீம் சரியில்லை ரெண்டு வெளியில கதைக்காத. அடிச்சு கிடிச்சு மூஞ்ச கிஞ்ச உடைச்சு விட்றாங்க, கதைக்காத வெளியில. என்ன போற அவளுக்கு வர உன் மனைவி வரேன் இல்லை சொன்ன இப்ப
இந்த அஞ்சு வாரம் சாவில்லையா ஆயுசு நூறா ஆயுசு நூறு.
அவளுக்கு என்ன டக்கட்டா வருது. அவ அவளும் நல்லா வாங்க நல்லா கறந்து போயிட்டாரு. நீ வா, நீ நீ கொஞ்சம் சிவப்பு தான், ஆனா கறந்து இது வா, இப்படி இரு மனுஷனுக்கு இது ஒரு பிள்ளை இதாக வந்தேன் உடனே வந்து இல்லை இல்லை நான் இப்போ கிட்ட நீங்கள வந்த உடனே சொன்னாங்க, உடனே வந்துட்டேன்.
எப்ப கன நேரமே வந்து நீங்கள்
நான் சில பக்கம் மாறேன் இல்லை என்ன ஏ நான் நீங்கள் இல்லாட்டி பேசுனதுக்கு நான் வாரேன். அவங்க கதைகளெல்லாம் வந்து விட்டானடா அப்படி அந்த மாதிரி என்ன அப்படி அவங்க போனானா கொட்டலுக்கு இருந்தானா அப்படி செய்தானா நீச்ச குளத்துக்குள்ள போய் குளத்துக்கு நின்றானா சாப்பாடு தண்ணியில் அப்படியே மிதந்து ஒன்று வரலாம் பிஸ்கெட் அடிச்சானா அப்படி நிறைய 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 பொட்டெல்லாம் வடிவான பொட்டல் பொட்டலில் வேலை செய்துகளாம். என்ன
ம் சொல்லுவார் சொல்லுவார் நல்லா கேளுங்க
அண்ணன் கீரிமலையில் ஒரு பிரச்சனை தெரியும் என்னண்டு, உப நீச்சல் உடுப்பு போட்டுக்கொண்டு கீரிமலை கேணிக்க ரங்கிட்டா, ரங்கிட்டு வெளியில வந்து நின்றா, அங்கே வந்து நின்றா அங்கே பொடி பிள்ளைகள் வந்து நின்று நக்கல் அடிச்சு நிற்கிறோம்.
என்ன பிரச்சனை நடந்தது? ஆ
நான் விடு ஆ நான் முன்ன கிடைஞ்ச வா என்ன நக்கல் அடிக்கிறோம் கேமை கேட்டுட்டேன்.
இவன் ம்
நாங்களோட கேமை கேட்டு பிரச்சனை வந்துடுது.
ஆ ம்
பிரச்சனை வந்த உடனே டக்குன்னு என்ன செய்யணுன்னு கேட்டால் வேறு விதமாக கையாளணும்னு நினச்சி கொண்டு வெளிக்கிட்டுனா நான் டக்குன்னு மாறிட்டாங்க கொடிய.
அண்ணா இவருக்கு எல்லாம் தேவையில்லாத வேலை.
அவங்க
அவங்களாரும் பார்த்தாங்க பேசாம பார்த்துட்டு போவாங்கல்ல.
அண்ணன் இல்லை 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 அவன் நோ அவன் இந்த கீழ்கண்ணால் ஒரு பார்வை.
அதான் அவன் சும்மா போய் பாரு.
அது என்ன நீச்சல் உடுப்பு தெரியாது உங்களுக்கு? அது அந்த கீழ்கண்ணால் அப்படி பார்த்துருக்கோம் பார்த்துக்கொண்டு நிற்கிறவங்க.
அவங்கள தெரிஞ்ச தெரியாதபடியாலே பார்த்தோம். நீங்கள்லாம் வீட வம்புக்கு போனீங்க அவங்களோட. அப்போ நான் சொன்னேன், நான் இது எனக்கு தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்ல இவர் கேட்க மாட்டோன்னு விட்டார். இல்லை நீ கொண்டு வேண்டி கொண்டு போய் போட்டு தான் நீந்த வேணுமெண்டு. என்ன என்னத்துக்கு தெரியுமே, எனக்கும் அங்கே இருக்கிற ஆட்களுக்கும் வித்தியாசம் தெரியாது.
நீச்சல் கொடுப்ப.
அங்கே இருக்கிறது எல்லாம் போகிறது எல்லாரும் பஞ்சாபியோடையும் கல்யாண செட்டோடும் தானே குளிக்கிறது.
ம்
அப்போ அதால இவர் இல்லை நான் நீச்சல் உடுப்பு போட்டு தான் குளிக்க
அண்ணன் ஒரு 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 குளிக்கிற இடம் கேணியில் நின்று அதை பார்க்க ஒரு ஒரு ரசனை பெற வேணும், ஒரு ரசனை பெற வேணும். சும்மா பஞ்சாபியோட ஜாரியோட அதுக்குள்ள இருந்து தொழும்பினா ரசனை வருமா? வராது.
நல்ல காலம் அண்ணா.
சரியா ரசனை பார்த்து எங்க இருக்கண்டு.
போல் நான் அஞ்சாறு கூட்டமாச்சு.
இப்ப நீ நீச்சல் உடுப்பு போட்டதுக்கு இல்ல, எல்லாரும் நீச்சல் உடுப்பு போட்டதை பாக்குறது தான் நான் யோசிச்சிருக்கிறேன்.
ம் இல்லையா, நல்ல ஆழம் கை தவறி வந்து விட்டார். ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டாங்கன்னா சாத்தி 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 படுத்திருப்பாங்க அதுல தெரியுமே.
அண்ணா எங்களை யார வெளிநாட்டுக்காரர்ல கை வைப்பி நம்ம கை அண்ணா வெளிநாட்டுக்காரர் கையை வைக்காம நாங்கள் இங்கே எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு பிரித்து விட்டோம்னு சொன்னால் அங்கே ஒன்றும் நடக்காது.
ஏ வைக்கல அது.
எங்காத அண்ணன் இயக்கமே நாங்கள்லாம்.
ஏய் என்னடா சொல்ற, எனக்கு விளங்க இல்லடா. இந்த இயக்குறேன்னு சொன்னா, இயக்கம்னு சொன்னா நீங்க இங்க இருந்து அங்க இருக்கிறாங்களா இயக்குறீங்களா? அடே அவங்க எங்கேயோ போய் நிற்கிறாங்க. என்னடா என்னன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க? நாங்க இயக்கிறோம் நாங்க இயக்கிறோம் வெளிநாட்டுல இருந்து சொல்லி கொண்டு இருக்கீங்க. அவங்க எங்கேயோ போய் நிற்கிறாங்க, அவங்க அவங்கள பார்க்கல. அது என்ன, அதை விடுங்க. என்ன பொண்ணு தெரியாதண்டா நேற்று கொண்டு இருக்கிறீங்க. அடே நீங்க போனதுல இருந்தடா எனக்கு நியூஸ் வந்து கொண்டே இருக்கு. நான் அதை வச்சே ஒரு யூடியூப்பே ஓடி இருக்கலாம்.
ஏ நீங்கள் அங்கே யாரையா வச்சிருக்கிறீங்களே?
அங்க நான் வச்சிருக்கையில இங்க வச்சிருக்கிறது. இங்க ஆட்கள் எல்லாம் அடிக்கடி சொல்றாங்க, அவங்களுக்கு வர நியூஸ் எல்லாம் பாருன்ற தங்கச்சியும் மத்தியானம் செய்யற விளையாட்டுகளை எல்லாம் பார் பாருன்னு சொல்லிருக்காங்க. நீ நீ இந்த வாய் சும்மா இருக்காத நீ.
ஏ
ஐ அங்க போய் யாருக்கா சொன்னியா, யாரோ இவன் இங்கே ஓடிட்டாங்க, ஒரு பொம்பளையோட இருந்து இருந்தவன் அந்த பொம்பளை ஓடிட்டு அங்க என்னது கல்யாணம் பேசுறான்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னாங்க.
உண்மையை தானே சொன்னேன்.
என்ன உண்ட வாய் சும்மா இருக்காது.
அதே
ஏய் நீ உனக்கு நீ ஏன் அங்கே போய் சொல்ல போன?
என்ன என்னப்பா நீங்கள் கதைக்கிறீங்க?
நீ
நீங்களும் தேவையில்லாத கதை கதைக்கிறீங்க. ஓடின பட்டியா ஓடினாலும் தானே சொல்ல வேணும்.
அப்படி நீ ஓடினது பட்டு ஓடினதுக்கு அது இல்லை பிரச்சனை.
ஆ
நீ வந்து அங்கே வந்து சொல்றது என்னன்னு கேட்டால் பொடியன் கொஞ்சம் பிரச்சனையானால் அதுதான் அவள் விட்டுட்டு ஓடினவள். அப்போ திருப்பி நீங்கள் இன்னும் ஒரு பொம்பளையை கொடுத்தா அந்த பட்டையை விட்டுட்டு தானே ஓடுமான்னு சொல்லி நான் இல்லை உங்க கதை.
இது அவளே அவளே கதையை கட்டி இருக்கிறாளே, நான் சொன்னதுக்கு மேலால கதையை கட்டி வச்சு கதைச்சுக்கா.
அப்ப போர்வார இப்போ
அப்ப பொடியன் புளியான பொடியன் நான் சொல்லி
இல்லை இல்லை நீ வந்து சொன்னதாம் என்ன படிவா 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 நீ வந்து சொன்னதாம் என்னென்று கேட்டால் அவள் இவர் ஒரு ஒழுங்கான ஆளாக இருந்தால் இவரோட இருந்திருப்பார்.
நான் ஆ
இவர் ஒழுங்கில்லாமல் இருந்த நாடு தானே அவள் ஓடினவள். அப்போ என்னையும் ஒரு பொம்பளை அனுப்பினாலும் இவர் ஒழுங்கில்லாமல் தானே இருப்பார். அப்போ அந்த பட்டையும் ஓடினா சும்மா ஏன் பட்டியலை கூ கூப்பிட்டு கூப்பிட்டு யாருக்கு என்ன கொடுக்குறீர்கள்னு தானே நீ சொன்ன. நீங்க
சரி, அந்த அந்த கதை ஆறு ஓடுறது இங்கே அவன் சரியாக பிஸ்னஸ் செய்தவனாம் செய்து போட்டு அவன் வந்து இப்போ கொஞ்சம் சரியாக நட்டப்பட்டு போனான்.
இது என்ன கதை?
நட்டப்பட்டு போனான்னா நீ அங்கே போய் சொன்னியா அவன் அங்கே உண்டு அஞ்சத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறார், அவர் அதை நடத்தினவர் இவர் நடத்தினவர் என்று போட்டு அவங்களுக்கு சொல்லியிருக்கார்.
ஆ ஆ
இவருக்கு ஒன்றும்
சொல்லுவேன் தானே அண்ணா, சொல்லுவேன் தானே. தாத்தா என்ன செய்தவான்னு தெரியுமே.
என்ன சொன்ன?
அப்போ பெரிய தஞ்சமான் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, பெரிய படங்கள் எடுக்கிறாங்க. அந்த மோட்டர் சைக்கிளில் போகிறான், இந்த வேனில் வரான், அதில் வந்து ரங்குறான், இதில் வந்து ரங்குறான், நகையெல்லாம் போட்டு கொண்டு திரிகிறான், கொள்றான், எத்தனை அட்டகாசம் பண்ணுறான். இந்த வெளிநாட்டார் ஆக்கள் போய் செய்யாத வேலையெல்லாம் செய்கிறான். மான் வெளிநாட்டில் இருக்கிறாராமட்டு அவற்றை பீத்த தெரியும் இந்தியாவுக்கு.
அடி உனக்கு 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 என்ன அது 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 உனக்கு அஞ்சவா உனக்கு அங்க அது எங்க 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 இருந்தாலும் கடன் படட்டுக்கு அதே நீ அங்கே போய் சொல்ல போன நீ
எத்தனை இடத்த கடன் பட்டு உள்ளக ஃபுல்லாக கடன். ஆ அந்த நோர்வேல கடன், லண்டன்ல கடன், சுவிஸ்ல கடன், எல்லா இடமும் தானே சொன்னேன்.
பொய் ஒன்றும் சொல்ல இல்லையே.
இப்போ உனக்கு நான் சொல்கிற விலங்குகள் மகன் பிரான்ஸில் இருந்தால் தகப்பன் அங்கே ரெண்டு மூணு கதையை சொல்லிவினோம். அங்கே வருகுது இங்கே வருகுது, ஆகோ ஒன்று செய்யணும் அது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லி அங்கே சில சில அலுவலர்களை செய்வினோம். ஆனால் அதுகளுக்கு நீ போய் அங்கே இப்படித்தான் அவர் அங்கே கடன் பட்டிருக்கிறார், அங்கே வட்டி காசு கொடுக்காம ஓடி திரிகிறார், டெலிஃபோன் எடுத்தால் எடுக்கிறார் இல்லை, ஆக்களுக்கு ஒளிச்சொழிச்சு திரிகிறார், இரவு இரவில் தான் அங்கே சுற்றி திரிகிறார், பகலில் எல்லாம் ஆள் வார இல்லை, கடையை திறந்து அஞ்சாறு பேரோட பார்ட்னர், இவருக்கு அங்கே கடைக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை.
ஃபங்க்ஷன்
அதெல்லாம் வேற அடியப்பா உனக்கு சொல்ல போனேன் நீ
பரவாயில்ல. நீ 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 போ சொன்னியா, நீ சொல்லியா ஒரு ஆளை இழுத்து விடுறேன்,
அண்ணா என்ன கதைன்னு கேளுங்க.
ஆறு
ஒரு ஆளை இழுத்து விடுறேன். அவங்க எனக்கு டெலிஃபோன் அடிக்கிறாங்க என்னன்னு கேட்டால் இது நீங்கள் யாரோ சொல்லியிருக்கிறீங்க, அவன் இழுத்து விடுறேன் இழுத்து விடுறேன்னு சொன்னால் அந்த காரை எடுத்து தர சொல்கிறான்.
என்ன
வாங்கி என்ன அனுப்பிட்டான்.
இவர் யாரு இந்த கதை சொன்னவர்? இவர் என்ன வீட்டில் வச்சிருக்கிறார்? இவர் என்ன கையை மீறி போகலையே, நான் கையுக்குள்ளானே வச்சிருந்தான் ஒரு மாதமா இவரே.
டேய் டெலிஃபோனில் பதிஞ்சு வச்சிருக்கேன் என்ன நீ சொல்லியிருக்க என்னோட இழுத்து விடுறேன்னு சொல்லிட்டியா இல்லை, அதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா நான் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்கிறேன். என்ன நான் தான் ஏஜென்சி வச்சு எடுப்பான், அவன் எடுத்து விடுவான்.
அங்கே அண்ணன் நோ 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 நீங்கள் அவங்க அண்ணன்
நீ என்ன கதைச்சிருக்கார? இல்லை அங்கே போய் சில பேர் செய்கிற விளையாட்டுகள் என்ன
அங்கே அங்கே அதென்ன கதை விளங்க அவங்க கதைக்கிறாங்களேன்னு நான் சொன்னது என்னென்று கேட்டால் இழுத்து விடுறேன்னு சொல்லி நான் இங்கே போய் இந்த பேங்க்ல இருந்து கொஞ்சம் காசு எடுத்து அவனுக்கு செலவுக்கு அனுப்புறதுக்கு தானே நான் இழுத்து போடுறேன்,
அவர்
பேங்க்ல இழுத்து விடுறேன்னு சொன்னீங்க, இது என்ன
இழுத்து போட்டு போட்டு விடுறேன் நான் சொன்னது.
உங்களோட இங்க பிரெஞ்சுக்காரர் தான் இந்த விழுத்து விடுற கதையெல்லாம் விளங்கும்.
அவன் இழுத்து விடுறான்.
இங்க பிரெஞ்சு நாட்டுல இருக்கிற அங்க ஊர்ல போய் சொன்னால் ஒன்றும் விளங்காது.
பின்ன அவருக்கு அவருக்கு நான் பின்ன ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா கொடுத்து அவரை இங்கே இழுத்து அண்ணன் அங்கே எவ்வளவு வேலையெல்லாம் கிடக்கு, அங்கே குவிஞ்சு போய் கிடக்கு அண்ணன் வேலை, அங்கே வேலை செய்யலாம்.
இழுத்து விடுறேன். ஏ வர் வர்
பின்ன நான் இந்த மினக்கட்ட ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா கட்டி வேற இழுத்து விடுறேன்னு சொன்னேன்.
சொன்ன கதையை வடிவா சொல்லாத்துல.
அப்படி இல்லை, அப்படி இல்லை
சொல்றத வடிவேலடா சொல்லணும், வடிவேல சொல்லியிருக்கணும்.
ஆ அதுதான்.
நீ
ஆ
சொன்னேன் நான் தான். ஏன் சொன்னான்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன தெரியும்?
அண்ணன் நானும் மனசியம் அண்ணன் ஹோட்டலில் போய் தங்கி நிற்கிறோம். அங்கே வந்துடுவான் அண்ணன் பிடிக்க உள்ளனவே வந்துடும். அத்தான் என்ன மாதிரியோ தானே சரி இந்தாடா ஐம்பது யூரோ காசை கொடுப்பேன், ஐம்பது யூரோவாக கொடுப்பேனே கொண்ட மாற்றி சிலவழிக்கலான்னு சொல்லி கொடுத்தாலும் சிசிக்கு நீங்கள் இதை வச்சிருங்க மொத்தமாக சேர்த்து நீ ஒரு இழுத்து விடுங்க இழுத்து விடுங்க.
இழுத்து விடு.
அவனுக்கு அண்ணன் மனதில் வந்து யூரோப்புக்குள்ளே வர வேணும், இங்கே வாழ வேணும், இங்கே இருந்து வான் தான் இங்கே வந்தாலும் ஒரு இங்கே வந்து தான் தனியாக நிற்க மாட்டாராம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செய்து கொண்டு அப்படியே காசு எடுத்தோன்னு அங்கே போய் அப்புறம் அங்கே வந்து ஹோட்டல்கள் அது இதெல்லாம் அங்கே தான் பிஸ்னஸ் போட போகிறாரு. அப்புறம் அங்கே ஒன்று ஒன்று அப்போ எனக்கு நான் எனக்கு அதிகம் தாங்களா போச்சு. ஒரு இடம் போக விடுறான் இல்லை, வர விடுறான் இல்லை. நானும் மனசு நுவரெலியா போக சொல்லிக்கிட்டா எங்களுக்கு பின்னாலே வரோம். அப்போ நான் பார்த்தேன், டேய் இன்னும் நான் இழுத்து விடுறேன் நான் சொல்லி போட்டு நான் விட்டுட்டு போட்டேன். நான் சு அண்ணா ஆனால் நான் சும்மா தானே சொன்னேன்.
ஏன் சொன்ன நீ?
நான் என்ன சொன்ன அப்புறம் அவன் போய் அங்கே நின்றவன்.
அவன் தான் எனக்கு அடிச்சு கொண்டிருக்கிறான். என்ன நீங்க நான் பொறுப்பு, நீங்க நான் பொறுப்புண்டு.
இங்கே இனி இனி அடிச்சானே சொல்லுங்க.
இந்த அந்த கதையை விடு சரியா. மூவாயிரம் ரூபா உனக்கு வாங்கி தந்தேன். அத்தான் அத்தான் பின்னால் சும்மா தடியை ஓட்டிக்கொண்டு செஞ்சாய். அது சரியா அவன்கிட்ட வாங்கி தேக்க நீ சொன்னால் ஒரு மாதத்தில் தருவேன். அப்போ ஒரு மாதத்துக்கு முன்ன தந்து இப்போ ரெண்டாவது மாதம் ஆச்சு. அவன் மூன்றாவது மாதம் வரப்போகுது. அவன் இப்போ நிற்கிறான் காசத்தான் காசத்தாண்டு.
இப்போ உங்களை பேங்க்ல இருந்து இழுத்து விடுங்கோவன்.
ம் இழுத்து விட்றா கிடந்தா தான் இழுத்து விடுறது.
ஏன் எங்க இல்லை?
அடியே அது அப்படியே வந்தது. அப்புறம் என்னென்று போனோன்னு தெரியாமல் எல்லாம் போட்டுது. என்ன வீட்டு கிரடி களைஞ்சது, அம்ப அம்போ களைஞ்சது, டச் ஃபோன் களைஞ்சது. அந்த வழி இந்த கவர்மெண்ட்டை கொடுக்கும் மாதிரியான காசுகள் எல்லாம் களைஞ்சதும் இல்லாமல் என்ன இவ வந்து அந்த காலம் அந்த நேரங்களில் என்ன செய்திருக்கிறான்னு இந்த மெட்ரோவில் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிருக்கிறான்.
ம்
திரிஞ்சு போட்டு பிடிபட்டு போட்டு பேசாமல் எல்லாத்தையும் பொத்தி பொத்தி வச்சிருந்துருக்கிறான்.
ம்
அது ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் சொல்லி வந்து கிடந்திருக்கு.
ம்
இப்போ அரசாங்கம் வந்து நட்டத்தில் ஓடுதான் பிரெஞ்சு அரசாங்கம்.
ம் ம்
அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த காசுகள் எல்லாத்தையும் கொடுத்து பேங்க்கில் கிடந்து எல்லாத்தையும் அப்படி ஒட்ட இழுத்து விட்டாங்க.
இப்போ அரசாங்க நட்டத்தில் ஓடையில நீங்கள் தான் நட்டத்தில் ஓடுறீங்க.
ஆனால் அரசாங்கம் நட்டத்தில் ஓடுற நாடி எங்கள்கிட்ட என்ன அதை எடுக்கிறாங்கன்னு அண்ணன் நீங்கள் எத்தனை அரசாங்கம் கவுண்டுட்டு ரெண்டு தரம் மூணு தரம் கவுண்டுட்டு தான். சரி இப்போ இப்போ இருக்கிறதும் கவலை போகுதான். அப்போ நாங்கள் கவலாமல் என்னென்ன செய்யலாம்? எந்த எந்த பேங்கில் தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்திருக்கு. இந்த பேங்கப்பா ஃப்ரீயாக தானே கிடக்கப்பா, இந்த பேங்கு கால எடுத்து கொடுத்து விடுங்க.
இஞ்சே என்ன கதை நினைக்கிறீங்க? இப்போ தானே படித்து பார்த்துட்டு வாரேன். அங்கே பேங்க்கில் ஒன்றுமே இல்லை. இப்போ நானும் ஸ்ரீலங்கா போகிறதுக்கு இந்த பொம்பங்கள் சொக்குலாக்கள் அது இதுகள் எல்லாம் வேண்டினாங்க. அந்த காசெல்லாம் இப்போ தான் கழிஞ்சிருக்குது. அந்த முந்தி நான் இந்த இவ்வளவு க அந்த எங்களை வாணிக்கு கொடுக்கணும் காசு வேண்டி அவள்கிட்ட வேண்டினான் இல்லை. அந்த காசையும் அந்த அடிச்சல கொடுத்துட்டு போனான், கடன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. அதெல்லாம் முழுக்க கழிஞ்சு போச்சு.
அப்படியே
சரியப்பா, நாளைக்கு சாப்பாட்டுக்கும் கடன் பெற வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன்.
ஓ ஓ ஒரு சாமானும் இல்லை விட்டு
அண்ணன் எங்கட ரெண்டு எங்க அண்ணன் அண்ணன் கதை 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 எங்கட ரெண்டு பேங்க்லையும் நாங்கள் எக்கி எக்கி அடித்தாலும் ஒன்றும் வருவதில்லை.
இங்கே இங்கே வா, நிப்பா நிப்பாட தேவையில்லாத கதைக்கா. ஆ ஒன்றும் வராத இருந்தா தான்டா பாரத்துக்கு. உடனே உங்களுக்கு ஒன்று ஒரு விஷயத்துக்கு வடிவா கவனிங்க. என்ன உண்மைட்ட உங்கள்கிட்ட காசு இருந்தா தான்டா நீங்க போய் இங்கே பண்ண வேணாம்னு சொல்ல இல்லை.
ஓடி
நீ புருஷன் போய் இங்கே எந்த நாடாண்டாலும் இங்கே பண்ண உங்கள்கிட்ட காசு இல்லாமல் வட்டிக்கு எடுத்துன்னு போய் பேங்கில் எடுத்து அங்கே எடுத்து இங்கே இருந்து போயிட்டு வந்தா என்ன நடக்கும்?
அண்ணன்
இங்கே இறுகி தான் போய் நிற்கும். கொஞ்சம் யோசிங்க என்ன. அதுக்காக அங்கே போய் இந்த ஹோட்டலில் நடந்து நீச்ச குளத்துக்கு நீஞ்சி
ஆமாம் ஆனால் உங்களுக்கு விளக்கம் இல்லாமல் நிற்கிறீர்கள். இப்போ வந்து பொம்பளைகள் வந்தோடனே தங்களை வக்கன்ஸு கொண்டு போய் இல்லை அங்கே இங்கேன்னு சொன்னால் டக்குன்னு பிரித்து மேய்ஞ்சு டிவோர்ஸ் எடுத்துக்கொண்டு அந்த பாட்டு கண்ட பாட்டில் விட்டு விட்டுட்டு ஓடுறாள்ன்ற பயத்தில் ஆனால் கொண்டு போக வேண்டியா கிடக்கு. கேட்குறேன்னு புறணிக்கக்கூடாதுன்னா நல்ல பாட்டி இருந்தால் ஒரு ஆயிரம் ஒன்று வெட்டுங்கோ, அவக்கு அஞ்சூறை போடுவோம், இந்தியாவுக்கு அஞ்சூறை போட்டு பேங்கை கொஞ்சம் நிமித்தி எடுத்து விடுவோம்.
ம் ம் விசற்கதை காய்ச்சி ஒன்று நிற்காது. என்ன ஏதோ தேவையில்லாத கதை. என்ன அங்கே மூன்று வாங்கி தந்து நான் அவன் விடுறான் இல்லை, அவன் வட்டியும் கொடுக்கல முதலும் கொடுக்கல, ஒரு சன்னியம் இல்லை, என்ன விடுறான் இல்லை. டொய்லெட்டுக்கு போயிடலாம் இருக்கு, அங்கே அடிக்கிறான். டொய்லெட்டுக்கு இதை கொண்டு போனாலும் அங்கேயும் அடிக்கிறான். இங்கே வா, காசு இருந்தா இங்கேயோ பண்ணுங்க, காசு இல்லைன்னா கடன் பட்டு செய்யாதுங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு போறது. மூவாயிரம் ரூபாய்க்கு அலுவல் பார் புருஷன் போய் தலையை முழுசி கொண்டு இருக்காதுங்க.
அண்ணா இந்த இந்த கதையில விட்டு விட்டு நாளைக்கு சாப்பாடு சாமான் பண்ண காசு இல்லை, ஐம்பது ரூபா கொண்டு வந்துட்டு போக அடிச்சு கொடுத்து இப்போ ஆ நாளைக்கு சாப்பாடு.
அது ஐம்பது ஐம்பது ரூபாய் காசு இல்லையோ?
ம்
நீங்க வரும்போது நுவரெலியாவில் வந்து இந்த நீச்ச குளத்துக்கு சிங்கிற நல்ல சாப்பிடக்க நினைச்சிருக்கணும். இப்படி ஒரு பிரச்சனை வருமுண்டு. கவனம் காசு கட்டு.
ஆ பாருங்க, இந்த என்ன கதை கதைச்சிட்டு போதும்.
நாங்கள் இவருக்கு வெளிநாடு காட்டி விட அவர் எங்களுக்கு இப்போ வெளிநாட்டிலேருந்து நீங்கள் அங்கே ஊருக்கு போங்கோ வருங்கோ என்று எங்களுக்கு பாடம் எடுத்து போட்டு போகிறார். நீ பேங்கை சரியாக வச்சிருந்தா இந்த என்ன வந்திருக்காது என்ன?
என்ன என்ன சொல்றீங்க? வேலை சரியா வச்சிருந்தேன்னா நான் சொன்னேன், நூறு தரக்க சொன்னேன், அடிச்சு சொன்னேன் உங்களுக்கு வேண்டாம், இந்த முறை பயணம் வேண்டாம், கடன் பட்டு போக தேவையில்லைப்பா, காசை சேர்த்து விட்டு போக மாட்டேன். நீங்கள் இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் போய் வராங்க, நாங்களும் நெஞ்சே இருக்கிறோம், வா போக மாட்டேன். என்ன போக மாட்டேன் கூட்டிட்டு போங்க, என்னண்டாலும் பண்ணுங்க, நான் போவோம். அந்த அந்த காசை ஆயிரத்தி மாறி கொடுங்க நீங்கள்.
சே, இதுக்கு தான் சொல்கிறது, கண்ட பாட்டில் ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடக்கூடாதுங்க. அவங்க அந்த கடற்கரைகள் மற்ற அந்த ஹோட்டலில் இருந்ததுகள் அதுகள் இது எல்லாத்தையும் ஃபோட்டோவில் பார்த்த உடனே எல்லாரும் சேர்ந்து கண்ணை வச்சுட்டாங்க. இலங்கை இந்திய ஸ்பெஷல் உணவுகளை ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள ராயல் சில்லி. உங்கள் உறவுகளுடன் ஒன்றாக உண்டு மகிழ்ந்திட ராயல் சில்லி. கவலை வேண்டாம் கடல் உணவுகள், ஏக்கம் வேண்டாம் சைவ உணவுகள் என அத்தனை உணவுகளையும் உண்டு மகிழ்ந்திட Royal Chilli.
Royal Royal chilli.
Chilli restaurant. Royal Chilli restaurant Royal Chilli சைபர் ஒன்று எழுபத்தி ஐந்து முப்பத்தி ஆறு பதினேழு சைபர் ஐந்து.